மனிதன் மனதில் எண்ணங்கள் பல தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. அதில் ஆசைகள், கோபம், காமம், பழிவாங்கும் எண்ணம் என பலவிதமான எண்ணங்கள் உருவாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த எண்ணங்களை கொண்டே ஒருவனது வாழ்க்கையும் அமைகின்றது. ஒருத்தவன் குடிக்காமல் இருக்கப் போகிறேன் என்று முடிவு எடுத்தாலும் அவனது எண்ணங்கள் அவனை ஒரு வழியாக ஆக்கி அவன் கடைசியில் குடிக்க வைத்து விடுகிறது. அந்த எண்ணங்களை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை மிகவும் எளிமையாக புத்தர் கூறுகிறார். புத்தரிடம் ஒரு இளவரசர் துறவு கற்றிருக்க சென்றார். அந்த துறவி ஒரு இளவரசர் வாழ்க்கையில் இருந்து தன்னை துறவியாக மாற்றுவதற்காக சென்றிருந்தார். அவர் முதல் நாளே பிச்சை எடுப்பதற்காக தயாரானார். அதாவது தனது இளவரசர் என்ற மிகப்பெரிய சொகுசு வாழ்க்கையை வேணாம் என்று பிச்சை எடுப்பதற்காக தயாரானார். ஆனால் புத்தர், நீங்கள் நேற்று வரை சொகுசாக ஜாலியாக இருந்திருக்கிறீர்கள், இன்று பிச்சை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆதலால் நீங்கள் பிச்சை எடுப்பதற்கு முன்னர் எனது பெண் துறவி ஒருவர் பக்கத்து கிராமத்தில் இருக்கிறார். அவரது வீட்டில் நீங்கள் சென்று உணவு அருந்திவிட்டு பிறகு பிச்சை எடுக்க செல்லுங்கள் என்று கூறுகிறார். அப்போது அந்த பெண் துறவி வீட்டிற்கு இந்த இளவரசர் செல்கிறார். அவர் உணவு சமைத்து வைத்திருக்கிறார். ஆனால் இளவரசருக்கு ஒரு சந்தேகம். நேற்று வரை நான் எனக்கு பிடித்த உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். இனிமேல் எனக்கு பிடிக்காத உணவுகளையும் நான் சாப்பிட்டுதான் ஆக வேண்டும் என்று அந்த பெண் துறவி வீட்டிற்கு செல்கிறார். அங்கு நடந்த ஆச்சரியம் என்னவென்றால், அவருக்கு பிடித்த அனைத்து உணவுகளும் அந்த பெண் துறவி சமைத்து வைத்திருந்தாள். இளவரசருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், எனக்கு பிடித்த உணவுகள் இவர்களுக்கு எப்படி முன்னதாகவே தெரியும் என்று உட்கொண்டார். சரி, என்னவோ நமக்கு அறுசுவை உணவு கிடைத்துவிட்டது, நமக்கு பிடித்த உணவு என்று உட்கொண்டார். இளவரசர், இல்லையா, எப்போதும் உணவு உண்ட பின் நல்ல ஓய்வு நாம் எடுப்போம். இப்போது அந்த ஓய்வே நம்மால் எடுக்க முடியாது என நாம் இளவரசர் நினைக்கிறார். ஒரு துறவி பதவிக்கு வந்துள்ளோம், இனிமே அந்த சொகுசு வாழ்க்கை நமக்கு கிடைக்காது என்று எண்ணிய போது அந்த பெண் துறவி கூறுகிறார், நீங்கள் உணவருந்திய பின் கொஞ்சம் ஓய்வும் எடுத்து செல்லலாம் என்கிறார். உடனே அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். நான் மனதளவில் நினைத்தது உங்களுக்கு எப்படி கேட்டது? நீங்கள் எப்படி சரியாக எனக்கு ஓய்வு பெற்று செல்லலாம் என்று கூறுகிறீர்கள்? நாம் பஞ்சு மெத்தையில தானே படுத்திருந்தோம். நம் மேலே பார்த்தால் ஆடம்பரம் மாதிரி இருக்கும். ஆனால் இப்பொழுது வெறும் வானம்தான் நமக்கு கூரையாக உள்ளது என்று நினைத்துக் கொண்டிருக்கையில் அந்த பெண் அவர் நினைத்ததையும் கூறுகிறார். நீங்கள் இவ்வாறு எண்ணங்களை உருவாக்குவது என்பது சரியல்ல. நீங்கள் இப்போது பூமியைத்தான் மிகப்பெரிய வீடாக எண்ண வேண்டும். புத்தரை போல நீங்களும் ஒரு துறவியாக எல்லாத்தையும் துறக்க வேண்டுமே தவிர உங்களுக்கு வாழ்ந்த வாழ்வே எண்ணி நினைக்க நினைத்தல் கூடாது என்கிறாள். நான் எப்படி ஒரு துறவியாக ஆனேன் என்று அந்த பெண் கூறுகிறார். அதாவது எனக்குள் எழுகின்ற எனது சொந்த எண்ணங்களை நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அவ்வாறு எனது சொந்த எண்ணங்களை நான் கவனிக்க கவனிக்க எனது சொந்த எண்ணங்கள் படிப்படியாக குறைந்தது. எனது தேவையற்ற எண்ணங்கள் அனைத்துமே நான் தேவையில்லை என்று அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தும் போது அந்த எண்ணங்கள் என்னை விட்டு முற்றிலும் தொலைந்து போனது. இப்போது நான் எனது சொந்த எண்ணங்களை உருவாக்கவே இல்லை, உருவாக்குவதும் இல்லை.
உடனே அந்த இளவரசர், அதாவது இளவரசர் பதவி விட்டு துறவிக்கு வந்த இளவரசர், என் மனதில் இருக்கும் அத்தனையும் நீங்கள் கூறுவது என்னால் ஏற்க முடியாத ஒன்றாக உள்ளது. நான் புத்தரிடம் செல்கிறேன் என்று கிளம்பினார். ஆனால் அவரை தடுத்தார் அந்த பெண். இருப்பினும் அந்த இளவரசர் புத்தரிடம் சென்றார். புத்தரே, இனி நான் அந்த பெண் வீட்டிற்கு செல்ல என்னால் இயலாது என்று கூறுகிறார். புத்தர் கேட்கிறார், ஏன் அந்த பெண் வீட்டிற்கு செல்ல மாட்டேன் என்று கூறுகிறீர்கள்? ஏதாவது தவறு நடந்ததா? ஏதாவது உங்களுக்கு பிடிக்கலையா? எனக்கு மரியாதை கிடைச்சது, எனக்கு எல்லாம் கிடைத்தது, நான் நினைத்த உணவு கிடைத்தது, உறக்கம் கிடைத்தது, ஓய்வு கிடைத்தது. ஆனால் நான் இனிமேல் அங்கு செல்ல மாட்டேன் என்றார் அந்த இளவரசர். என் மனதில் தோன்றும் எண்ணங்கள் அனைத்தையும் அந்த பெண்ணுக்கு தெரிகிறது தெரிகிறது. நான் ஓய்வெடுக்க என்னுள் நினைத்தால் அதை அவள் சொல்கிறாள். அதேபோல் என்னுள் அவளுடன் தொடர்பான பாலியல் எண்ணங்களும் உருவானது. அதையும் அவள் தெரிந்திருப்பான். ஆனால் அதை அவள் வெளிப்படுத்தவில்லை. இதனால் என்னுள் தோன்றும் எண்ணங்கள் அவளுக்கு தெரியும் போது என்னை பற்றிய இழிவான ஒரு அபிப்பிராயம் அவளுக்கு தோன்றும். இந்த தவறுகள் நடக்க நான் விரும்பவில்லை. நான் அவள் வீட்டிற்கு செல்லவில்லை புத்தரே என்கிறார். நான் ஒரு காரணமாகத்தான் உங்களை அந்த பெண் வீட்டிற்கு செல்ல சொன்னேன். நான் சொல்லும் வரையில் நீங்கள் அங்கு செல்லதான் வேண்டும். மூன்று மாதமோ மூன்று வருடமோ நான் சொல்லும் போது நீங்கள் அங்கு செல்ல வேண்டாம். அதுவரை சென்றுதான் ஆக வேண்டும். நீங்கள் நேற்று நடந்த உங்களுக்கு தோன்றிய எண்ணங்களுக்கு அவளிடம் மன்னிப்பு கூறுங்கள். நீங்கள் உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்காதீர்கள், அடக்க நினைக்காதீர்கள். உங்கள் எண்ணங்கள் வந்து போகட்டும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் உங்கள் எண்ணங்களை கவனிக்க மட்டும் செய்தாலே போதும். இதுவே உங்களின் ஆன்மீக பயணம். மீண்டும் அந்த பெண் வீட்டிற்கு அந்த இளவரச துறவி புறப்பட தயாரானார். ஆனால் இன்று அவருக்கு பதற்றம் அதிகமானது. நடக்கும் போது கால்கள் தடுமாறின. ஏனென்றால் நாம் நினைக்கும் எல்லாவற்றையும் எதிரில் இருக்கும் ஒருவர் கூறினால் என்ன ஆகும்? அதுவும் ஒரு பெண்ணை பற்றி நாம் நினைக்கும் ஒரு சிந்தனை அந்த பெண்ணிற்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் என்பதை நினைத்து பாருங்கள். அதே சிந்தனைதான் அந்த இளவரசர் துறவிக்கும். அவர் மனம் அமைதியற்று படபடவென இருந்தது. அவர் உணர்ந்தார், தன் சிந்தனைகளை கவனிக்க வேண்டும் என்பதையும், அவளை நெருங்கிவிட்டோம், இனி கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்தார். அவர் வீட்டை நெருங்க நெருங்க தன் நிலையை உணர்ந்தார். அவள் வீட்டின் படிக்கட்டில் ஏறும்போது தன்னை முழுவதுமாக கவனித்தார். அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மிகவும் கவனமாக இருந்தார். அவர் மூச்சு காற்று அவர் உடலினுள் சென்றாலும், உடலை விட்டு வெளியே மூச்சு காற்று சென்றாலும் அந்த மூச்சு காற்றை கவனமாக கவனித்தார். அவர் தன்னை கவனிக்க கவனிக்க அவர் அந்த பெண்மணியை நெருங்கினார். தன்னுள் சொந்த எண்ணங்கள் எதுவும் எழவில்லை. அவனது ஆசைகள் எதுவும் அவனை தொந்தரவு செய்யவில்லை. அவர் அவள் வீட்டுக்குள் நுழையும் போது முற்றிலும் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாது உடல் முழுவதும் அமைதியுடன் நுழைந்தார். அந்த அமைதி எவ்வாறு இருந்தது என்றால், ஒரு விளக்கு எரிவது போலவும் அந்த விளக்கின் வெளிச்சம் ஒரு வீட்டின் அறையில் முற்றிலும் பரவுவது போல இருந்தது. அந்த அமைதியின் அழகு.
அவர் உணவு முழுவதுமாக அருந்திவிட்டு எந்த ஒரு சிந்தனையும் எழாமல் வீடு திரும்பினார் இளவரசர் துறவி. அவள் வீட்டில் அவர் சாப்பிட்டு முடித்து நேராக புத்தரிடம் சென்று புத்தர் காலில் விழுந்தார். புத்தரே, இன்று ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. எனக்கு எந்த ஒரு சிந்தனைகளும் எழவில்லை. அவள் வீட்டின் ஒவ்வொரு படிக்கட்டுகளிலும் என் கால் தடம் பதியும் போது என் அமைதி மேலும் மேலும் அதிகமானது. முழு உணர்வுடன் இருந்தேன். ஒரு எண்ணமும் என்னுள் எழவில்லை. நான் அதிர்ச்சி அடைந்தேன். புத்தர் சொல்கிறார், எதற்காக தான் உங்களை அந்த பெண் துறவி வீட்டிற்கு அனுப்பினேன்? உங்கள் எண்ணங்களை செயலிழக்க செய்ய ஒரே வழி உங்கள் சிந்தனைகளை கவனிப்பதாகும். ஒரு நபர் தன் எண்ணங்களை பற்றி எவ்வளவு எவ்வளவு அறிந்து கொள்கிறார்களோ அந்த அளவிற்கு அவருள் தீய எண்ணங்கள் எழுவதில்லை. நாளை முதல் நீங்கள் அந்த பெண் துறவி வீட்டிற்கு உணவு அருந்த செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உங்கள் எண்ணங்களை நீங்கள் கவனிக்க தொடங்கிவிட்டீர்கள். இப்போ நம்ம எண்ணங்களும் சரி, நம்ம சிந்தனைகளும் சரி, ஆசைகளும் சரி, எல்லாம் மறைந்து போவதால் ரிஷிவலின் நம்முள் ஒரு புதிய மனிதராக நாம் உருவாகுவோம். இந்த நிலையில நீங்கள் முழு விழிப்புணர்வுடன் உங்களை நீங்கள் கவனிப்பீர்கள். ஆதலால் புத்தர் சொன்ன இந்த உபதேசத்தின்படி உங்கள் எண்ணங்களை சீர்படுத்தி அந்த எண்ணங்கள் காம எண்ணங்களாக இருந்தாலும் விட்டொழியுங்கள். உங்களை ஆளுங்கள், மகிழ்ச்சியாக மகிழுங்கள். உங்களால் எனக்கு ஒரு ஆதரவு கிடைக்க நம்ம வாழ்வுமே வளமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.